இன்னைக்கு யூடியூப்ல ஃபுல் வீடியோ தான். ஆஹ் நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன், நான் ப்ரைஸ் சொல்லலை. யாருக்கு அது அர்ஜென்ட்டாக மொபைல் எடுக்கணும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா டேரெக்டாக கால் பண்ணிட்டு இந்த நம்மளோட ஃபர்ஸ்ட் ஷாப் வாங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் நம்ம அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரவங்களாலும் சரி, கிளியராக சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரீங்கன்னா டேரெக்டாக இப்போ நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்குவீங்க. பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி ஆஹ் தெங்கம்புதூர், அதாவது தெங்கம்புதூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், தெங்கம்புதூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சிங்கிளேர் அப்படின்னு சொன்னாலே போதும், அந்த ஸ்டாப்ல இறக்கி விட்டுருவாங்க. அதுக்கு அதுல இருந்து ஒரு பத்து அடி ஃப்ரெண்ட்ல நடந்து வந்தீங்கன்னா நம்ம ஷாப் வந்துடும். பைக்ல வரக்கூடியவங்க டைரக்டா நீங்க நாகர்கோயில்ல இருந்து தெங்கமுதுன்னு கேட்டாலே போதும், வழி சொல்லி டைரக்ட் ரோடு. நாகர்கோயில்ல டைரக்டா ரோடு, எங்கேயுமே டேர்ன் ஆகணும், மெயின் ரோட்ல தான் நம்ம இந்த ஷாப் இருக்கு. ஆனா என்ன, நம்ம பழைய ஷாப்பு நாகர்கோயில்ல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வரணும், இது ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும், அவ்வளவுதான். ஒன் வீக் மட்டும் தான் நம்ம ஷாப் அங்க ஓப்பன் பண்ணிடும். ஃபுல் வீடியோ, இந்த வீடியோ நான் எதுக்கு போடுறேன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட இவ்வளவு கலெக்ஷன் இருக்கு, எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். டீட்டெயில் கிளியர் சொல்ல நான் பிரைஸ் சொல்ல மாட்டேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட், இந்த ஏதாவது முக்கியமா ஏதாவது பொருள் வேணா கால் பண்ணுங்க, நான் ரேட்டு சொல்றேன். ஆஹ் இது ஓப்போ ஃபைண்ட் எக்ஸிட், சரியா? இந்த X eight pure sealed, pure sealed. நம்ம ஷாப் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ண இது சரியான ஒரு ஆஃபர் கொடுப்போம். ஃபைண்ட் எக்ஸிட் ஏதாவது வெறியர்கள் இருந்தீங்கன்னா யூஸ் பண்ணிங்க, இந்த ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க. ரெனோ தேர்ட்டீன் ப்ரோ, அதாவது ஷீல்டு கட்டு ஒன் இயர் வாரண்டியோட நம்ம ஷாப்ல அவைலபிளா இருக்கு. ஓப்போல ஓப்போல ஏ த்ரீ ப்ரோ கண்டிஷனை பாருங்க, பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கும், வாரண்டியோட இருக்கு. இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது த்ரீ மந்த் யூஸ் தான். இது சார்ஜர் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. பாக்ஸ் என்னாச்சுன்னா இந்த மொபைலோட ஓனர் வந்து சென்னையில வச்சுட்டு வந்துட்டாங்க, அதனால பாக்ஸ் இல்லை. என்னோட தெரிஞ்ச கஸ்டமர், அதனால தான் நான் பாக்ஸ் எல்லாம் எடுத்தேன். என்ன ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மொபைலும் பில்லும் இருந்துச்சு, அதனால நான் மொபைல் வாங்கிக்கிட்டேன். அது ஒரு twenty one year five G mobile நிறைய பேர் கேட்டீங்க. லோ பட்ஜெட்ல ஒரு ஃபைவ் ஜி மொபைல் அவைலபிளா இருக்கு. ஆப்பிள் ஒரு செவன் அவைலபிளா இருக்கு. ஃபிஃப்டீன் ப்ளஸ் இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஃபுல் கிட்டோட ஃபிஃப்டீன் ப்ளஸ் அவைலபிளா இருக்கு. அப்புறம் ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் ரெண்டு பீஸ் அவைலபிளா இருக்கு. அப்புறம் ஃபோர்டீன்ல தொண்ணூறு பேட்டரி ஹெல்த்தில் ஒரு ஃபோர்டீன், அப்புறம் ஒரு ஃபோர்டீன் ப்ளஸ் எண்பத்தாறு பேட்டரி ஹெல்த்து. தேர்ட்டீன்ல ஒயிட் இருக்கு தொண்ணூத்தி ரெண்டு பேட்டரி ஹெல்த்தில், கிரீன் இருக்கு எண்பத்தொன்பது பேட்டரி ஹெல்த்தில், அதுக்கப்புறம் ப்ளூ இருக்கு தொண்ணூத்தி ரெண்டு பேட்டரி ஹெல்த்தில். அதுக்கப்புறம் டுவெல்ல ஒயிட் கலர் ஃபுல் கிட்டோட அவைலபிளா இருக்கு. லெவன் ப்ரோ மேக்ஸ் ஃபுல் கிட்டோட அவைலபிளா இருக்கு. எஸ் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டு பீஸ், பிளாக்கும் இருக்கு பர்பிளும் இருக்கு. ரெண்டுமே இரநூத்தம்பத்தாறு ஜிபி, ரெண்டுமே பிராண்ட் வாரண்டி இருக்கு. எஸ் டுவெண்ட்டி த்ரீல இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஃபுல் கிட் அவைலபிளா இருக்கு. சாம்சங்ல எஃப் ஃபோர்டீன் ஃபைவ் ஜி, இதுவுமே லோ பட்ஜெட் தான் நம்ம கொடுக்க போறோம். பிக்சல்ல செவன் ப்ரோ அவைலபிளா இருக்கு, நைன் ப்ரோ எக்ஸ்எல் அவைலபிளா இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் one plus seventy pro low பட்ஜெட்ல இந்த செவன்டி ப்ரோ அவைலபிளா இருக்கு. G T twenty pro gaming master G T twenty pro அவைலபிளா இருக்கு. ரெனோ டுவெல் அவைலபிளா இருக்கு. ஒய் டூ ஹண்ட்ரட்ல டூ ஃபைவ் சிக்ஸ் அவைலபிளா இருக்கு, ஒன் டுவெண்ட்டி டூ அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் iQOO Z nine S pro orange colour twelve G B RAM இரநூத்தம்பதாறு GB full கிட்டோட அவைலபிளா இருக்கு, பில்லோட அவைலபிளா இருக்கு.
மோட்டோல எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ. இது மட்டும் இல்லை, இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷாப்ல மாமா தான் பார்த்துட்டு இருக்கு. மாமா வந்து நிறைய லோ பட்ஜெட் மொபைல் வாங்கிட்டு இருக்காங்க. இதோட பிரைஸ் வந்து எனக்கு தெரியல. லோ பட்ஜெட்ல தான் மொபைல் கேட்டு சொல்றேன். லோ பட்ஜெட் ஸ்டாக் கீழே காட்டு அப்படி. எல்லாமே low budget. Realme, Vivo, Redmi, Samsung, Redmi, Oppo, Moto, Nokia, Poco எல்லாமே low budget, low budget mobile. A fourteen அந்த சாம்சங், அப்புறம் போக்கோ, விவோ, பட்டன் மொபைல் இது எல்லாமே மாமாவோட கலெக்ஷன். கலெக்ஷன் நிறைய லோ பட்ஜெட் நிறைய கலெக்ஷன் இருக்கு. தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒன் வீக் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஷாப் ஓப்பன் பண்ண ஷாப் ஓப்பன் பண்ண எல்லாருமே நீங்க வரணும் கண்டிப்பா. நம்ம தரமான ஒரு ஆஃபர் தான் ஷாப் ஓப்பன் பண்ண வேண்டிய அன்னைக்கு. நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாருமே கண்டிப்பா வரணும். வரக்கூடியவங்களுக்கு நம்ம முடிஞ்சதை பண்ணலாம். ஃபோன் ரேட் எல்லாமே நாங்க அன்னைக்கு கொடுக்கக்கூடிய ரேட் வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு நம்ம ரேட் வச்சு கொடுக்க போறோம். எல்லாருமே நம்ம ஐடியா ஃபாலோ பண்ண முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ கண்டிப்பா சொல்றேன், உங்க எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும் guys.